தன்னானே. எல்லா உயிர்களுக்கும் இரக்கம் காட்டி வாழ்வோம். புலால் உணவை மறுத்து அருள் பொங்கி உயர்வோம். நோன்புகளை கடைபிடித்து தவத்தை மதித்து வாழ்வோம். கூடாத ஒழுக்க கேட்டை தடுத்து நிறுத்தி உயர்வோம். தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னானே. களவு செய்யும் எண்ணத்தையும் ஒழித்து கட்டி வாழ்வோம். தீமை தரா சொற்களால் வாய்மை உரைத்து உயர்வோம். நம்மை விட எளியரிடம் சினம் அகற்றி வாழ்வோம். அடுத்தவர்க்கு தீங்கு செய்யும் எண்ணம் நீக்கி உயர்வோம். தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னானே. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நெய்தல் வாழ்க.